ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கபடி போட்டி வந்து சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டியோட ஆட்கள் வந்து நம்ம கார்த்தி டீமில் இருந்து எல்லாரையுமே அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. இதை கார்த்தியால் வந்து பார்க்கவே முடியல. கடைசி கட்டத்தில் பார்த்தோன்னா கார்த்தியே கபடி போட்டியில் வந்து களமிறங்கி ரவுடிங்க எல்லாரையுமே வந்து அடி அடினா அடித்து அந்த இடத்துல தம்சம் பண்ணிடுறாங்க. இதனால நம்ம கார்த்தியோட டீம் வந்து ஜெயிச்சிடுறாங்க. இதை பார்த்து முத்துப்பாண்டி செம்ம கடுப்பாகிறாங்க. டேய் என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னுட்டு உச்சக்கட்ட கோபத்தில் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்தியை பாராட்டி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஸோ கார்த்தி டீமுக்கு தான் வந்து கப்பெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தோன்னா சரவணனும் அவங்க வைஃபும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நேராக நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை வந்து பார்க்கலான்னு வராங்க. பார்த்தா ரேவதிக்கு ஒரு ஃபோன் வந்து நேராக ரேவதி வந்து ஃபோன் பேச போயிடுறாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து எங்கே போனால் ரேவதி அப்படின்னு கோயில் முழுக்க தேடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா முத்துப்பாண்டி அவங்க ஆட்களும் சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணே நம்ம ஆட்களை இந்த அடி அடிச்சிட்டானே, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு. ஆமாடா, நாம யாருன்னு அந்த வெளியூர்காரனுக்கு காட்டியே தீரணும். நாம அவனை அடிச்சா அவனுக்கு வலிக்காது, எங்கே அடிச்சா வலிக்கும்னு எனக்கு தெரியும். இங்கே பாருங்கடா, அவன் பொண்டாட்டியை தூக்கிடுங்க அப்படின்னதும் சரின்னு அப்படியே பண்ணிடுறான் அப்படின்னுட்டு ரவுடிங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம ரேவதியை வந்து கடத்துறதுக்காக வராங்க. இந்த பக்கம் ரேவதி கோவிலுக்கு வெளியில தள்ளி வந்து யாரோ ஒருத்தவங்க கூட ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து முத்துப்பாண்டியோட அடி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா ரேவதி பின்னாடி வந்து அவங்க முகத்துல ஒரு கர்ச்சிப்பை வச்சு மயக்கமடைய வச்சு வண்டியிலேயே ஏத்திட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்த முத்துப்பாண்டி கிட்ட சொன்னதும் முத்துப்பாண்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர்டா, இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னுட்டு முத்துப்பாண்டி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே டைம் வந்து கார்த்திகை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு நேரா சரவணன் அவங்க ஒய்ஃப் கிட்ட வராங்க. இங்க பாருங்க கார்த்தி, என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? அதான் நம்ம டீம் ஜெயிச்சிருச்சே அப்படின்னு போது எங்க ரேவதியை காணுங்க, கோவில் முழுக்க தேடி பார்த்துட்டேன், ரேவதியை எங்க தேடியுமே காணும் அப்படின்னதும் என்ன கார்த்தி இப்படி சொல்றீங்க, கண்டிப்பா அந்த சரவணன் தான் ஏதோ பண்ணிருக்கணும் கார்த்தி. இங்க பாருங்க, உங்க மேல இருக்கிற கோபத்தை அதான் ரேவதி மேல காட்டியிருக்கான் போல இருக்கு, அவன் தான் ஏதாச்சும் பண்ணிருக்கணும் அப்படின்னு போதும் உடனே கார்த்திக் வந்து ரேவதியை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க.
இந்த பக்கம் முத்துப்பாண்டி, இங்கே பாருங்கடா, அந்த பொண்ணை வந்து யாருக்கும் தெரியாமல் தூக்கிட்டு போய் நேராக அந்த சொக்க பானைக்குள்ளே மறைச்சி வச்சிடுங்க. அதனால பொங்கலுக்கு முதல் நாளே ஊர்க்காரங்க வந்து கொளுத்தும் போது அது கூட சேர்த்து அந்த ரேவதியும் இல்லாமல் போயிடுவா அப்படின்னதோ சரிண்ணா அப்படியே பண்ணிடுறான் அப்படின்னு நேராக சொக்க பானைக்குள்ளே கொண்டு போய் நம்ம ரேவதியோட கை வாயெல்லாம் கட்டி அதுக்குள்ளேயே மறைச்சி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம கார்த்தியும் ஒரு இடமும் விடாம தேடிட்டு இருக்காங்க. ஆனா எங்க தேடியுமே நம்ம ரேவதியை காணோம். உடனே சரவணனும் அவங்க ஒய்ஃபும் வந்து கார்த்தி என்னாச்சு, ரேவதியை பார்த்தீங்களா அப்படின்னதும் இல்லைங்க, ஒரு இடமும் விடாம தேடிட்டேன், ரேவதியோட ஃபோனும் ஒர்க் ஆகுதுல அப்படின்னதும் ஐயோ நான் தான் சொன்னேன்ல கார்த்தி, கண்டிப்பா அந்த முத்துப்பாண்டி தான் ஏதோ பண்ணிருக்கணும், நம்ம அவன்கிட்டே போய் கேட்கலாம் அப்படின்னதும் சரி நீங்கள் பிரச்சனை பட வேணாம், நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு கார்த்தி கிளம்பி முத்துப்பாண்டி வீட்டுக்கு வராங்க. உடனே முத்துப்பாண்டி வந்து என்ன கார்த்தி, வெளியூர்ல இருந்து வந்து ஜெயிச்சு உள்ளூர் மக்கள்ற மனசுல இடம் பிடிச்சிட்ட போல இருக்கே, என்ன ஜெயிச்சிட்டோன்னு திமிரில் சொல்லிட்டு போகலான்னு வந்தியா அப்படின்னதும் இங்கே பாரு, நான் உன் கூட பேசிட்டு போக வரல, ஒழுங்கு மரியாதையா என் பொண்டாட்டி ரேவதியை எங்க மறைச்சு வச்சிருக்கன்னு சொல்லு அப்படின்னதும் உடனே முத்துப்பாண்டி சிரிக்கிறாங்க. இங்க பாரு, உன் பொண்டாட்டிய நான் மறைச்சு வச்சிருக்கேனா, இங்க பாரு உன் பொண்டாட்டி எங்க போனா எங்க இருக்கா எதுவுமே எனக்கு தெரியாது, முடிஞ்சா நீயே கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னதும் இங்க பாரு எனக்கு நல்லா தெரியும், உன் கோபத்தை என்கிட்ட காட்ட முடியாம தான் என் பொண்டாட்டியை நீ கடத்தி வச்சிருக்க, பரவாயில்லையே சரியா கண்டுபிடிச்சிட்ட, உன்னை நான் லேசுப்பட்டவன்னு நினைச்சிட்டேன், ஆனா நீ சரியான தில்லாலங்கடி தான். ஆமாண்டா நான் தான் உன் பொண்டாட்டியை தூக்குனேன், ஆனா இப்போ உன் பொண்டாட்டி என் கையில இல்லை, ஏன் தெரியுமா, அவ கதை இன்னும் கொஞ்ச நேரத்தால முடிஞ்சிடும் அப்படின்னதும் இதை கேட்ட கார்த்திக் வந்து முத்துப்பாண்டி சட்டையை பிடிச்சதும் அங்க இருக்கிற ரவுடிங்க கார்த்தி அடிக்க போறாங்க. என்ன கிரவுண்ட்ல உங்க ஆட்களை அடிச்சதெல்லாம் மறந்துட்டீங்களா, தள்ளி நில்லுங்கடா அப்படின்னுட்டு இங்க பாரு ஒழுங்கா என் ஒய்ஃப் எங்கன்னு சொல்ற, இல்லைன்னு வச்சுக்கோ உன் கதை வேற மாதிரி இருக்கும் அப்படின்னதும் இங்க பாரு நான் கடத்தினத்தை நீ பாத்தியா, ஆனா நான் கடத்தல, ஆனா உன் பொண்டாட்டி உயிரோட இருக்க மாட்டா, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னதும் உடனே கார்த்திக் செம்ம டென்ஷன் ஆறாங்க. இங்க என் சட்டையை போட்டு சண்டை பிடிக்கிறத விட உன் பொண்டாட்டிய காப்பாத்துற வழியை பாரு, உனக்கு ஒரு க்ளூ தரட்டுமா, உன் பொண்டாட்டி ஒன்றும் தானா இல்லாம போக போறதில்ல, ஒரு மக்களே சேர்ந்து உன் பொண்டாட்டி கதையை முடிக்க போறாங்க, இதை விட க்ளூ என்னால தர முடியாது, முடிஞ்சா உன் பொண்டாட்டியை காப்பாத்திக்கோடா, ஒழுங்கா இங்கிறது கிளம்பு அப்படின்னு முத்துப்பாண்டி கார்த்தியை மிரட்டுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து.